அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் வள்ளியூருக்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் வள்ளியூர்லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வள்ளியூர் திருச்செந்தூர் ரோட்டில் இருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் தொலைவில் கிராமத்து தார் சாலையில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, Free EB service வசதி இருக்குது. On road property, தார் ரோடு மோப்பிலே வந்து நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 200 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றிய உங்களது கருத்துக்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. குறைந்த அடியிலேயே நல்ல நீர்வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆடு, மாடு, கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் எந்த விதமான ஒரு தொழில் பயன்பாட்டிற்கும் இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. Single owner. இதே போன்று உங்ககிட்ட எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனை அல்லது குத்தகைக்கு இருந்தாலும் அதை நம்ம சேனலில் பதிவிட விரும்பினால் 8220247587 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 15 ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் 8000 சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் 8 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தால் விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ ஸ்க்ரீனில் உள்ள விற்பனையாளர் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் மிக குறைஞ்ச பட்ஜெட்டில் ஆன் ரோட்டில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.